இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அந்த அறிவிப்பை பார்த்தா உலகத்தில் இப்படியும் கேவலமான பேச்சுக்களை நெத்தனியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறானே என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் அல்மட் இன்றைக்கு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் அதே போன்று தற்போது நடந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார் இவர் தான் எஹூட் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஈரான் சரிந்து விடாது என்பதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இஸ்ரேலிய மக்களும் அமெரிக்க மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்க தான் முதல்ல எங்களுக்கு அடிச்சு எனவே நீங்க அடிச்சா கடைசியில் முடிக்கணும் யாரும் நாங்க தான் முடிக்கணும் எனவே நாங்கள் சமாதானத்துக்கு ரெடி எப்பொழுதும் எப்போ ரெடினு கேட்டால் இஸ்ரேல் கடைசி ஒரு அடியுக்கு அடிக்குமில்ல அடித்ததுக்கு அப்புறம் நாங்க அதற்கு பதிலடி அடித்ததுக்கு அப்புறம் சமாதானம் அவன் அடிச்சுட்டு சமாதானம்னா சமாதானம் இல்லை ஏன்னா நாங்கள் திருப்பி அடிக்கணும் என்கிறத திரும்ப திரும்ப ஐநாவிலேயே போய் வலியுறுத்திட்டு வந்துட்டார் அப்பா சராட்சிங்கிறதை நம்ம புரிகிற அதே நேரம் அதை தாண்டி கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி இரான் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதலை வடகொரியா வன்மையாக கண்டிப்பதாக கிங் உன் ஜுங் அறிவித்திருக்கிறார் கிங் உன் ஜுங் வன்மையாலாம் கண்டிக்க தேவையில்லை கண்டிக்கிறோம்னு சொன்னாலே அது வன்மை தான் ஆனால் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற வார்த்தையில் சொல்லியிருக்கிறாரு இந்த வீடியோவை நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கிம் ஒருவன தூக்களை போட்டிருக்காங்க இதோட இந்த யுத்தம் ஆரம்பித்து இன்றைக்கு பத்தாவது நாள் ஆனால் தூக்கிலிடப்பட்டவன் பதினெட்டாவது ஆள் நேற்றைய தினம் பதினேழாவது ஆளை தூக்கில் போட்டாங்க பத்து நாளைக்குள்ளே பதினெட்டாவது ஆளை தூக்கில் போட்டிருக்காங்க டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தனை கொடுத்துக்கிட்டு வர்றாங்கிறது நமக்கு தெரியுது அதை தாண்டி வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதலை வடகொரியா வன்மையாக கண்டிப்பதாக கிங் உன் ஜுங் அறிவித்திருக்கிறார் கிங் உன் ஜுங் வன்மையால் கண்டிக்க தேவையில் கண்டிக்கிறோம்னு சொன்னாலே அது வன்மை தான் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு எனக்கு பின்னாடி ஒரு காட்சியை பார்க்குறீங்க இந்த காட்சி வந்து இப் இதில் இருக்கிற காட்சி கொஞ்சம் குறைவானது தான் நம்முடைய டெலிகிராம் சேனலில் நிறைய காட்சிகளை நீங்கள் இதில் பார்க்க முடியும் அதெல்லாம் என்னன்னு கேட்டால் இப்பொழுதும் இஸ்ரேலுடைய அஷ்தோது டெல்லவு ஜெருசலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஏவுகணை மலை பொழிந்து கொண்டிருக்கிறது அந்த காட்சிகளை இன்றைக்கு அல்ஜொசீராவினுடைய புகைப்படங்கள் எல்லாம் சற்று நேரத்துக்கு முன்பதாக நம்முடைய டெலிகிராம் சேனலில் போட்டுருக்கிறோம் டெலிகிராம் சேனலில் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் அதனுடைய லிங்க் நம்முடைய வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே போட்டு வச்சிருக்கிறோம் அதில் நீங்கள் போய் பார்க்கலாம் என்னென்ன அட்டாக் அப்படி நடக்குதுன்னு இன்னைக்கு அஸ்தோது மேலே இப்பொழுது பயங்கரமான தாக்குதல்களை ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது குறிப்பாக ஈரானுடைய நவீன ரக ஏவுகணைகளுடைய தாக்குதல் தான் தற்போது நடத்த ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் பத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் தங்களுடைய நாட்டில் வீழ்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது வீழ்ந்ததே பத்துக்கு மேல என்று சொன்னால் அப்போ வந்தது எத்தனைங்கிற ஒரு கேள்வியும் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இந்த தாக்குதலுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இரானுடைய ஒரு அறிவிப்பு வெளிவந்தது அந்த அறிவிப்பில் அவர்களுடைய ட்ரோன் தாக்குதல்களுடைய பத்தாவது மற்றும் பதினோராவது வேவ் தாக்குதல்களை ஆரம்பித்ததாக சொல்லி இருந்தார்கள் ட்ரோன் தாக்குதல்களுடைய பத்து பதினோராவது வேவ் ஆரம்பிக்கப்பட்ட ஹாஃப் அன் அவருக்குள்ள தான் தற்போது இந்த ராக்கெட் அட்டாக் வந்திருக்குது ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறேங்க நீங்கள் இந்த ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறது என்கிற செய்தி வரும்போது ட்ரோன் அட்டாக் பண்ணுறாங்க என்கிற ஒரு செய்தி வந்தால் அடுத்ததாக பேலிஸ்டிக் அல்லது பேலிஸ்டிக் மிசைல் வரப்போகுது அது சுப்பர் சோனிக்கா ஹைப்பர் சோனிக்காங்கிறது ரெண்டாவது ஆனால்

நஷ்டமாகிவிடக் கூடாதுங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா டம்மி ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க. டம்மி ட்ரோன்ஸ் ஒரிஜினல் எந்த ஒரு வெப்பனும் இருக்காது எனவே அவங்களுக்கு அந்த நஷ்டம் வராது ட்ரோன் அடிக்க முடியாது அது அவர்கள் வைத்திருக்கிற ஒரிஜினல் ஏவுகணை போய் அயன் டோம் என்ன செய்யும்னா உடனே ஏதோ போல சொல்லி உடனே போய் ஹிட் பண்ணும் அதை அடிச்சு முடிச்சு அடுத்த ஏவுகணையை தெரியும் அவங்க அதை ஃபில் பண்ணனும் அதை ஃபில் பண்ற கேப்புக்குள்ள அடுத்ததாக ஹைப்பர்சோனிக் அல்லது சூப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டுவிடும் எனவே தற்போது வந்திருப்பது சிஜிலா ஃபத்தாகு ஒன்னா ஃபத்தாகு டூவா அல்லது அதற்கு பிறகு வந்த தயாரிப்புகளா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்துவிடும் எனவே மிக கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது கோலான் ஹைட்ஸ் பகுதிகளிலையும் அதேபோன்று ஜெருசலத்தினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலையும் பலவிதமான சைரன் ஒளி எழுப்பப்படுகிறது அத்தனை இஸ்ரேலியர்களும் உடனடியாக பங்கருக்குள் ஓடி ஒளியுங்கள் என்ற அழைப்பும் தற்போது இஸ்ரேலுடைய ஹோம் கமாண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க எனவே அத்தனை பேரும் நின்று நின்ற இடத்துல பங்கருக்குள்ள ஓடி ஒழிச்சு கொண்டிருக்கிறாங்க அந்த காட்சிகள் தாக்க நடத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது நம்முடைய டெலிகிராம் சேனல் அதை நீங்கள் முழுமையாக பார்க்க முடிகிற அதே நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இந்த அதாவது இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ரிலேட்டடாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது குறிப்பாக கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அவருடைய அறிவிப்பு ஒரு ட்வீட் மெசேஜ் தான் போட்டிருக்கிறார்

முடிவுக்கு வந்துடும் என்று சொல்லி இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக கொலம்பியாவின் ஜனாதிபதி குஸ்ட்ராவோ பெட்ரோ தன்னுடைய எக்ஸ்தலத்திலே ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்குது அந்த அறிவிப்பை பார்த்தா உலகத்தில் இப்படியும் கேவலமான பேச்சுக்களை நெத்தனியாஹு கேட்டுக்கிட்டு இருக்கிறானே என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறது குறிப்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஆல்மர்ட் இன்றைக்கு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் அதே போன்று தற்போது நடந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார் இவர்தான் எஹுட் ஆல்மெர்ட் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் அப்போ இவர் மட்டும் ரொம்ப நல்லவராண்டு கேட்டுருதாங்க இவனும் நம்பர் ஒன் நாசமா போனவன் தான் அதில் எந்த மாற்று கடத்தும் கிடையாது ஏதோ ஒரு வகையில் இப்போ நடக்கக்கூடிய விவகாரங்களில் யதார்த்த கல நலவரத்தை அந்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல அதனால தான் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ரொம்ப நல்லவர்

உள்ளேயே அணு நிலைகள் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இல்லாமல் இல்லை ஒரு சின்ன மாற்றம் ஒன்று வரத்தான் செய்யும் என்று சொல்லக்கூடிய ஆல்மர்ட் தொடர்ந்து சொல்றாரு அமெரிக்காவினுடைய குண்டு குண்டுவீச்சு ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தின் அச்சுறுத்தலை தற்காலிகமாகத்தான் ஒத்தி வைக்கும் இப்ப நீங்க குண்டு போட்டுக்கிறீங்க இப்போ உடனே யுரேனியத்தை செறி ஊட்டிக்கிட்டு இருக்க மாட்டான் அல்லது உடனே அணு ஆயுதத்தை செஞ்சிட மாட்டான் கொஞ்சம் ஒரு பத்து நாள் நூறு நாள் அந்த மாதிரி என்ன செய்வான்னா ஒத்தி வைத்து வைக்கக்கூடுமே தவிர ஆனால் இது நிரந்தரமாக நிரந்தரமாக அதனுடைய விளைவுகள் பரந்த அளவில் அவங்க கண்டிப்பாக பின்வாங்காது என்பதை சொல்லக்கூடிய தொடர்ச்சியாக என்ன தொண்ணூறு மில்லியன் மக்கள் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரிய வரலாற்றை கொண்ட பாரசீகத்தை பத்தி பேசலாரு

இருந்த இரண்டு மாபெரும் வல்லரசுகள் அதில் ஒன்று ரோம் சாம்ராஜ்யம் ரெண்டாவது பாரசீக சாம்ராஜ்யம் அந்த விவகாரத்தில் தான் ஒலிபத்தி ரூம் என்கிற அந்த வசனம் எல்லாம் இறங்குறது இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த சண்டை இன்னைக்கு ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருக்கிறாங்கல்ல அதை விட பல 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 மடங்கு உயரத்தில் இருந்தவர்கள் ஆயுத பலத்தில் இருந்தவர்கள் அப்படி அந்த காலகட்டத்தில் இருந்தே பாரசீகம்ங்கிறது ஒரு பெரும் சாம்ராஜ்யமாக இருந்தது அதைத்தான் எஹூடோல்மோ சொல்றாங்க ஆயிரக்கணக்கான வருஷம் பழமை வாய்ந்த பாரம்பரியம் கொண்ட ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு ரெண்டு நாளில் அடிச்சு முடிச்சிடலான்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனமானது என்று சொல்வது மட்டுமல்லாமல் மிகவும் வேதனையான அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகும் ஈரான் சரிந்து விடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஈரான் மேலே அட்டாக் பண்ணினது வேதனையாக இருக்கு அந்த அளவுக்கு ஈரானுக்கு பாதிப்பான் அவர் சொல்றாரு ஆனாலும் ஈரான் கேட்டால் ஈரான் வீழாது என்று சொல்லி பொறுத்த அவரும் காசாவில் குண்டு போட்டு ஒரு அதில் ஆனால் இஸ்ரேலுடைய வரலாற்றில் வந்த பிரைம் மினிஸ்டர்களில் கொஞ்சம் மூல உள்ள பிரைம் மினிஸ்டர் கொஞ்சம் அறிவாளியாகவும் இருந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா இன்னும் சக்தி வாய்ந்த பல ஏவுகணைகளும் ஆயுத களஞ்சியங்களும் ஈரானிடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி இஸ்ரேல்

ஒரு வாய்ப்பையும் நெத்தனியாகுக்கு கொடுக்குதுங்கிறாரு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கிறார் இப்போ சான்ஸ் கிடைச்சிருக்குது அமெரிக்கா உள்ள வந்து அடிச்சதை வச்சே நாங்க யுத்தத்தை நிறுத்தணும் அறிவிச்சிரு ஈரான் ஈரான் அட்டாக் பண்ண மாட்டோம்னு அறிவிச்சிரு அதே நேரத்துல நாங்க வந்து காசாவுல இருந்து இனிமே யுத்தம் பண்ண மாட்டோம்னு வெளியே வந்திரு இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு ராஜா அப்படினு சொல்லி என்ன பண்றாருனா ஒரு தகப்பம் மாதிரி உட்கார்ந்து நெத்தனியாஹுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு என்ன சொல்றாருனா கடந்த கால அனுபவம் நெத்தனியாஹுக்கு ஒரு யுத்தத்தை எப்படி ஆரம்பிக்கணும் என்பதை படித்து கொடுத்திருக்கிறது ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிற சண்டே ஆரம்பிக்கிற பெரிய விஷயமா அது ரொம்ப நெத்தனியாவுக்கு தெரியும் ஆனால் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திறமையோ தைரியமோ ஆற்றலோ நெத்தனியாவுக்கு சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி என்னென்னா எஹு டோல்மெர்ட் வந்து அத்தாவுல்லா பானிலா அது ஒரு கலப்பில்லாத லூசுங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாரு அதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறார் அதே நேரத்தில் ஈரானுடைய ஃபோர்சோ வசதிகள் மீது ஃபோர்சோ அணு மீது அமெரிக்காவினுடைய பதுங்குகூலி குண்டுகள் போடப்பட்டது என்பது நமக்கு தெரியும் அந்த தாக்குதல் தொடர்பாக இன்றைக்கு எக்கானமிக்ஸ் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த குண்டு தாக்குதல்களால் எதையும்

நடவடிக்கைகளுக்கு தயாராக கொண்டிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்புக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிற செய்தி என்று சொல்லி ஹாத்தமல் அன்பியா படைப்பிரிவினுடைய தளபதி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா நீங்கள் யுத்தத்தை ஆரம்பித்திருக்கலாம் ஆனால் நாங்கள் தான் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் இது ஒரு டயலாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராச்சி சொல்லுகிற டயலாக எல்லாருமே சொல்றாங்க நீங்க தான் முதல்ல எங்களுக்கு அடிச்சு எனவே நீங்க அடிச்சா கடைசியில் முடிக்கணும் யாருனா நாங்கள் தான் முடிக்கணும் எனவே நாங்கள் சமாதானத்துக்கு ரெடி எப்பொழுதும் எப்போ ரெடின்னு கேட்டால் இஸ்ரேல் கடைசி ஒரு அடி எங்களுக்கு அடிக்கும்ல இல்லை அடித்ததுக்கு அப்புறம் நாங்கள் அதற்கு பதிலடி அடித்ததுக்கு அப்புறம் சமாதானம் அவன் அடிச்சுட்டு சமாதானம்னா சமாதானம் இல்லை ஏன்னா நாங்கள் திருப்பி அடிக்கணும் என்கிறத திரும்ப திரும்ப ஐநாவிலேயே போய் வலியுறுத்திட்டு வந்துட்டார் அப்பா சராட்சிங்கிறதை நம்ம புரிகிற அதே நேரம் அமெரிக்காவுக்கு தீர்க்கமான பதிலடி தருவதாக ஈரானுடைய இராணுவ தளபதியே இன்றைக்கு பேசியிருக்கிறார் ஈரானுடைய ராணுவ தளபதி அமீர் ஹதாமி அவங்க பேசியிருக்கக்கூடிய அறிவிப்பு வந்திருக்கிறது அமெரிக்கர்களுடைய குற்றங்களுக்கு நாங்கள் தீர்க்கமான பதிலடியை கொடுப்போம் அது எப்படி என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறார் நம்ம காலையில் வீடியோவிலையும் சில விவகாரங்களை சொல்லி இருக்கிறோம் பார்க்காத சகோதரர்கள் அதையும் பார்த்துக்கிறாங்க உங்களுக்கு கூடுதலான விவரங்கள் அதில் கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என்ற நிலையில காலையில் இரானுடைய ராணுவத்தினுடைய அறிவிப்பு பிரகாரம் இஸ்ரேல் சார்பாக ஈரான் மீது இன்றைக்கும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது குறிப்பாக ஆறு இரானுடைய விமான நிலையங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கிறாங்க ஆனால் மூன்று விமான நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது எந்த பாதிப்பும் இல்லை அதுவெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை ஈரான் பதிலாளியாக கொடுத்துருக்கதை நம்ம பார்க்க முடியும் ஈரானை பொறுத்தவரை ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க இஸ்ரேல் மாதிரி செய்தியெல்லாம் மறைக்க மாட்டாங்க ஓப்பன் சோர்ஸ் வர்றதை நம்ம தாராளமாக பார்க்க முடியும் எனவே ஆறு விமான நிலையமில் மூணு விமான நிலையமே அட்டாக் பண்ணப்பட்டது மூணையும் நாங்கள் ரிக்கவர் பண்ணிட்டோம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லியிருக்கிறது மட்டும் கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம ரெண்டு செய்தி இருக்கிற அதில் முதலாவது ஒரு செய்தி என்னென்னு கேட்டால் இஸ்ரேலுடைய மொசாது உளவாளி ஒருவனுக்கு இன்னைக்கும் ஆளை கைமாக பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கும் ஒருவனை தூக்கில் போட்டிருக்காங்க இதோட இந்த யுத்தம் ஆரம்பித்து இன்றைக்கு பத்தாவது நாள் ஆனால் தூக்கிலிடப்பட்டவன் பதினெட்டாவது ஆள் நேற்றைய தினம் பதினேழாவது ஆளை தூக்கில் தூக்கில் போட்டாங்க பத்து நாளைக்குள்ளே டெய்லி ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொருத்தனை கொடுத்துக்கிட்டு நமக்கு தெரியுது அதை தாண்டி கடைசியாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதலை வடகொரியா வன்மையாக கண்டிப்பதாக கிங் உன் ஜுங் அறிவித்திருக்கிறார் கிங் உன் ஜுங் வன்மையால் கண்டிக்க தேவையில்லை கண்டிக்கிறோம்னு சொன்னாலே அது வன்மை தான் ஆனால் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற வார்த்தையில் சொல்லியிருக்கிறாரு இந்த வீடியோவை நம்ம கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அப்பாஸ் அராக்சி ஃபாரின் மினிஸ்டர் ஈரானுடைய அவரு விளாடிமிர் புட்டினோட சந்திப்பை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார் விளாடிமிர் புட்டினோட அவருடைய மீட்டிங் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அந்த விவகாரத்தில் என்ன செய்தியெல்லாம் வரப்போகிறது என்பதையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம் நேற்றைய நமக்கு தெரியும் முன்னாள் ரஷ்யாவின் ஜெர்மனியினுடைய அதிபர் தற்போதைய ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய துணை தலைவர் ஒரு செய்தி அழகாக சொல்லியிருக்கிறாரு ஈரானுக்கு அணு ஆயுதங்களையே வெளிநாடுகள் கொடுக்க கூடும் வெளிநாடுனா எந்த நாடு கொடுக்கறதுக்கு இல்லை ரஷ்யா தான் கொடுக்கும் சொல்லாமல் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பார்த்துருக்கோம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலசீனம் வெற்றி பெற வேண்டும் பாலசீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலசீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலசீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக வாகிறதா